நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மாரி செல்வராஜோட அடுத்த படம் என்னவா இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா dhanush கதை சொல்லி ஓகே பண்ணியிருந்தார். dhanush தன்னுடைய உண்டர்பால் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தில் அவரை படம் பண்ண சொல்லி கேட்டுட்டு இருந்தார். இது ஒரு பக்கம். கார்த்தியும் கதை சொல்லி ஓகே பண்ணியிருந்தார். கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சர்தார் டூ கிளைமேக்ஸு, அப்புறம் இன்னும் ஒரு சில படங்கள்லாம் இருக்குது, அதை முடிச்சுட்டு வரணும். ஏன் நம்ம chiyaan vikram கூட பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கதை பண்ணுங்க, நான் மடோன் அஸ்வின் இயக்கத்தில் நடிச்சிட்ருக்கேன், அந்த படத்தை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். ஆனால் dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா தனக்கு இமீடியட்டாக ஒரு வெற்றி படம் தேவை அப்படிங்கிறதால mari selvaraj படத்தை உடனே ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். இப்போ அவர் போர் தொழில் டைரக்டர் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் நடிக்க போகிறாரு. ஸோ இது முடிச்சுட்டு தான் mari selvaraj இயக்கத்தில் அவர் நடிக்க போகிற படம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதை உண்டர்பால் ப்ரொடக்ஷன்ஸ் தான் தயாரிக்கணும். ஆனால் வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் ஐசரி கணேஷ் தான் இந்த படத்தை தயாரிக்காரு. இந்த படத்தோட பிரம்மாண்டமான ஒரு சிறப்பான வீடியோவை அந்த விழாவை வந்து பார்த்திங்கன்னா முந்தானத்தே முறையாக அறிவிச்சிருந்தாங்க. ஐசரி கணேஷ், dhanush, mari selvaraj எல்லாரும் இருக்கிற அந்த ஃபோட்டோ பயங்கர வைரலாச்சு. குறிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வால், அதில் ஒரு எலும்புக்கூடு ரொம்ப கொடூரமாக இருக்குது. Roots begins a great war அப்படிங்கிற அந்த கேப்ஷனோட நம்ம mari selvaraj அவர்கள் இந்த படத்தை ஆரம்பிச்சிடறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமூக நீதி, என்ன சொல்லப்போனால் ஒடுக்கப்பட்டோர், அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அவங்களுக்கு ஏற்படுற வலி வேதனை, இதெல்லாத்தையும் இதுலேருந்து எப்படி வந்து அவங்க வந்து திருப்பி அடிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கருப்பொருளாக இந்த படம் இருக்குங்கிறத நம்ம வந்து உறுதியாக நம்பலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐசர் ஃபிலிம் கணேசே இதை வந்து பார்த்திங்கன்னா முறையாக அறிவிக்கும் போது they made history, now they are back to rewrite it. அவங்க karnan படத்தின் மூலமாக ஏற்கனவே பிரம்மாண்டமான சாதனையை பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போது அந்த சரித்திரத்தை மீண்டும் திருத்தி எழுதுறதுக்கு கைகோர்க்கிறார்கள் dhanushும் மாரி செல்வராஜும் அப்படின்னு ரொம்ப பெருமையோட அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், கர்ணனுக்கு அப்புறம் இணையிற இந்த கூட்டணி மாபெரும் வெற்றி அடையுதா இல்லையா என்று.